தமிழிசை பாடுகின்ற வானம்பாடி. நமோ நாராயணா நாராயணா. தமிழிசை பாடுகின்ற வானம்பாடி தலைவன் முருகனை தினம் தேடி,
தலைவன் முருகனை திறந்தேடி
அமிழ்தினும் இனிதான தமிழ் பாட்டு,
அமிதில் இனிதான தமிழ் பாட்டு
அமிழ்தினும் இனிதான தமிழ் பாட்டு, அந்த ஆறுமுகம் மகிழ்ந்தும் அதை கேட்டு செல்லும்
தமிழிலே பாடுகின்ற வானம்பாடி என்
தலைவன் முருகனை தினம் தேடி. நமோ நாராயணா. இதான் மணிமந்தாபுரி கானகம். இந்த கானகத்தை எந்த மூலையில இருக்கிறான், எப்படி இருக்கின்றான்? என்ன படுத்து வந்த வேலை முடியுமே. நமோ நாராயணா. ஐயோ, யார் இவன்? இந்த காலத்தை தனிமையில் படுத்துக் கொண்டிருக்கின்றான், பயமே இல்லாமல். சரி, வழிபோக்கோ. ஏய் தம்பி, கம்முன்னு இருறியா?
ஏய் கம்னரி,
அப்படி என்றால் ஏய் உன்னதாம்பா ராஜா,
ஏய் கம்னரி, பெரிய பொண்ணு மூசிங்க கம்னரி.
பெரிய பொண்ணு மூச்சு இருக்குதா?
நான் தூங்கிட்ட மட்டும் ஏன் போய் டீச்சரியா?
சரி, ஆ அதான். டேய் ராஜா,
ஐயா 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 ஐயா, இவ தொந்தரவு தாங்க முடியல, இன்னைக்கு என்னால் முடியாது, ஃபுல்லாக குடிச்சிட்டு இருக்கிற, நாளைக்கு பார்த்துக்கலாம் விடு.
ஆ ஆ இப்ப நடந்தே ஆகணும். என்ன படுத்துது? டேய் ஏந்திர.
ஏய் மொத்தம் செவிட முண்டா கம்முன்னு விடு.
நமோ நாராயணா நாராயணா. தெரியாத நெஞ்சம் தெரியட்டும்.
இப்போ யார் குடிச்சிட்டு வளர்றாரு?
இல்லை, தூக்க கலக்க இருக்கின்றாய். இனி பலாரில் அடித்து விட்டாயானால் வலி தாங்காது. அதனால் தான் தெரிய வைத்து விட்டேன்.
சாமி சாமி உப்பு மந்தா.
நான் தானப்பா. உப்பும் வந்தியா? எப்ப வந்த?
ஆ ம் சரி சரி, வந்தீங்களா?
இப்போதான் வந்தேன். நல்லா இருக்கிறியா? சௌகரியமா இருக்கிறியா?
ஆ சவுக்கு கடைலாம் போகிறது இல்லைங்க, இப்போ தேக்க மரம் தாங்க வச்சிருக்கிறேன்.
எனக்கு கம்யூனிட்டி பொறுத்திருக்குமா? நான் ஒன்று கேட்கறேன், அது ஒன்று சொல்லுது. சவுக்கு ஒன்று நல்லா இருக்கிறேன் கேட்டேன், சவுக்கு போட்டு நான் கேட்டுக்கிறேன். நல்லா சௌகரியமா இருக்கிறியா?
ம் அதான் சவுக்கு போடலீங்க.
டேய் நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கிறேங்க. ஏதோ ஏதோ வயிறு கோளாறு இல்லாமல் உட்காந்து ஒன்று நல்லா இருக்கிறேங்க.
ஆ நீ வெளியே போறதான் நான் கேட்டேன்.
நீ தானே நல்லா இருக்கிறியான்னு கேட்டீங்க.
சுகமாக இருக்கிறாயா?
ஆ சுகமாக இருக்கிறேங்க. இப்படி தமிழில் சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
நீ அடிக்கடி உன் பல்ல காட்டாத, அது அசிங்கமா இருக்குது.
ஏங்க அப்படிங்களா?
ஆ யார் நீ?
சரி சரி, மூடிக்கினே பேசுகிறேங்க.
டேய், இந்த மூர்த்தம் அது பல்லு திறந்துக்கிறா, கையில கட்ட தம்பி பொட்டை.
என்ன? ஆமாம். ஓ திறந்துக்குதா? சரி சரி, கொட்டா
நான் எத்தனை பேரை பொட்டை ஆக்கி வச்சுக்கிறேன், நீ என்ன போட்டன்றியா?
கட்டா. சரி சரி இருக்கட்டா. இங்கே வந்த நோக்கம்
ஒரு கால் வீக்கம்.
ஏன் அந்த அளவுக்கு நடந்தீங்க?
எனக்கு வேலை நடந்து பயன் பா எனக்கு.
சரி, நீ யார், என்ன ஊரு, எதுக்காக இங்க வந்தீங்க இந்த காலத்துக்கு?
மரத்தை வாச்சிட்டு இருப்பார், ஒரு மனிதனை பேச்சிருப்பார்.
ஆ ஆமா, ஆ
ஒரு மரம் இருக்கும், அது வேலைக்கு ஆகுமா ஆகா என்று யாருக்கு தெரியும்?
ஆச்சாரிக்கு தான் தெரியும்.
அதை போன்று என்னை உற்று கவனி, நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
ஆ ஆ ஆஹா, அடடடடடடா, நெத்தியில பட்டை, கழுத்துல கொட்டை, கையில கட்டை, உடம்புல இல்லை சட்டை, நீயும் கல்யாணம் ஆகாத ஒரு பொட்டை.
ஆஹா, ஆமாம்பா. ஐயோ, என்னடா அங்க கொண்டு போய் போட்டேன்னா?
என்ன அம்மா, அவனுக்கு கல்யாணம் ஆகி போச்சா?
ஏன் கல்யாணம் ஆகல?
அதான் போட்டா. நாங்களாம் பெரிய சம்சாரி.
சம்சாரியா?
ஆ மீச
என்ன கருப்பா மேல எச்சி தொட்டு அடிச்சிருவேன்.
ஏன்
ஏன்னா மீச வச்சாலும் ஆம்பளையா?
ஆமா, முறிக்க விட்டனா ஏழு உலகம் கிரு.
டேய் ஆ இருக்குது இருக்கட்டும்.
ம் சரி சரி.
வாழை மடக்கி வை,
ஏன் ஏதோ இல்லையே. ஓ, ஓலையில் வச்சுட்டு ம் ம் நம்ம செய்தி சொல்ல எடுத்துக்கலாம்.
வா வாழை மடக்கி வைப்பா. கத்தி மடக்கி வை. ஆமா, நாம செய்ய சொல்லியா?
என்ன சேவிங் பண்ணுற சேவிங் பண்ணுற கத்தியா இது?
டேய், இதே ஏன்னா குத்திர போகுது.
என்ன? சரி சரி, மடிக்கிட்டா என்ன?
அப்பா, நீ மட்டும் இருக்கிறாயா?
நானும் எங்கள் இளவரசரும் இருக்கிறோம்.
இளவரசன் பெயர் மதனபாலன்.
மதனபாலன். ஆ
மதனபாலனை நான் பார்க்க வேண்டும்.
இப்போ பார்க்க முடியாதுங்களே, அவர் பாறையில் வேட்டையாட வந்தோம்.
ஏன்?
வேட்டையாடி முடிஞ்சு போச்சு.
வீட்டுக்கு போக வேண்டியதானே?
கொஞ்சம் க கொஞ்சம் களைப்பாக இருக்குது. அந்த பாறை மீது உறங்கி கொண்டு இருக்கிறார்.
தம்பி, நான் வந்த விஷயம் முக்கியமான விஷயம்.
என்ன ஏன்?
மதனபாலன் பார்த்தே ஆக வேண்டும்.
ஐயோ, அவர் ஏற்கனவே சொல்லிக்கிறாரு, நான் தூங்க போறேன்டா, யாராவது வந்தா எழுப்புனா ஆத்திரத்தில் என்ன அடிப்பண்டா அப்படின்னு சொல்லிக்கிறாரு.
அடித்தால் உன்னை அடிக்கலாம், தப்பு இல்லை.
ஆ
நீ ரொம்ப நாள் அது சத்தம் கேட்டுனா நீ வாங்கலாம்.
ஆ ஆ முக்கியமாக நீ பார்த்த விடுமா?
ஆனா என் வேலை முடியணும், போய் எழுப்பு. போடா, பார்த்தே ஆகணும், போடா. நான் பார்த்துக்கிறேன் போப்பா.
நீ பார்த்துருப்ப, வாங்குறது நானு.
ஆ டேய், என்னப்பா?
இங்க வா, நான் தூக்கத்தை கொண்டு வந்து எழுப்ப போறேன்.
ஆமா, ஆ ஆ ஆ
ஆத்திரத்தில் என்ன அடிப்பாங்க. அடிச்ச உடனே அடிக்காத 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 அப்படின்னு சொல்கிறேன். இது எப்படி இது?
நான் நான் சொல்லணுமா?
நீ சொல்லுங்க.
சபாஷ், தகுந்த நேரத்திலே உனக்கும் இருக்கிறது.
ஆ நீ என்னாலேருந்து என் கூட வந்து படுக்காத.
ஏன் முண்டை முண்டை அறிவு அறிவு ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று இருக்குதானா?
நான் தூங்கிட்ட உடனே யார் யார்கிட்ட என்னென்ன இருக்குதுன்னு கலரி கலரி பார்ப்பியா? ஓ, அதுவா? சரி சரி, ஒன்றும் இல்லைங்க, என்கிட்ட மூணுக்குது.
போ. டேய், அறிவு சொன்னி நீ எந்த அஞ்சு ரூபா வச்சுக்க, எனக்கு தான் எழுப்படா.
என்ன? ஆ சரி சரி. ஐயா,
உன்னை வேதி மாரியாத்த தூக்கி போவான். நல்லவனா பட்டு பட்டு செத்து போவான். உனக்கு எப்படா சாவு வரும்?
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சவிக்கமா வசனம்பா.
அறுபை வாழ் வந்து அத்தத்தை கூட முடியுமா?
என்ன சௌரியமா?
ரொம்ப சிரிச்சுக்காத.
என்ன ஏந்திரிச்சாரு பதில் சொன்னாரா?
ஏன் என்ன அடிச்சுட்டான்டா, அடிச்சுட்டான்டா என்ன?
என்னடா நீ சொல்ல வேண்டியதானே, அடிக்காத அடிக்காதன்னு.
சொல்லிட்டேன்.
ஆ ஆமா, நீ எங்க?
அதுக்கு எங்க காது கேட்டான். மறுபடியும் போய் படுத்து உக்காந்துட்டான்டா, தூங்குறான்டா.
நான் இந்த பக்கம் போய் எழுப்பினேன், நீ எந்த பக்கம் நின்னுந்தா?
ம், நான் அந்த பக்கம் நின்றா
ஐயோ, அதுதான் தப்பு, கைவாட்டமாச்சே. உன்னை யார் அந்த பக்கம்
இது முதல்ல சொல்ல வேண்டியதான் உன் வாயில.
கேட்டு போ, ஏன்னா சொல்லிட்டு போயேன்டா அப்படின்னு. நான் தான் அந்த பக்கம் எழுப்புனேன். இங்க வா, அந்த பக்கம் நிற்காத, ஆ இங்கே நில்லு, அடிக்க மாட்டாரு.
அது நெஞ்சு முள்ளு. இங்க இருந்தாக்கா எப்படி தங்குற கஷ்டமா?
கங்கரகாசம் எனக்கு
அதுதான் தெரிஞ்ச கதையாச்சு.
இது உனக்கு நேரம் தெரியலையே. ஐயோ,
நமோ நாராயணா. டேய் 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 டேய், ஐயோ மறுபடியுமா? டேய் மறுபடியுமா? ஐயோ அப்பா,
தட்டி சுட்டாதடா, கை விட்டதடா, குண்டி கட்டதடா, நெஞ்சு சுட்டதடா. என்ன சாமியா, என்ன ஏந்திரிச்சு வந்து பேசிட்டு போய் உக்காந்தாரா?
நீ சாப்பிட்ற சாப்பாடுல மண்ணையை கலந்த இல்லை நெஞ்சு முள்ளு கொட்டினா உனக்கு என்னடா பாவத்தை பண்ணலான்னு?
இல்லையே. ஏன் என்ன என்ன சாமி ஏன் தீட்டுறீங்க?
சத்தியமா யாருக்கிட்டே நான் உதவாங்க தர்றேன்.
ஆமா ஆமா ஆமா, எந்த பக்கம் இருந்தீங்க நீங்க?
நீ ஜான் பையன் திட்டமிட்டு என்னை உதவாங்க வைக்கிற நீ. இதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை. எந்த பக்கம் நின்னுங்க? எல்லா பக்கம் நின்றுட்டு இருந்தா.
உன்னை யாருங்க கை வாட்டத்தை நிற்க சொன்னது?
எப்பா எப்பா, நீ நீ
ஏந்துங்க, உங்களை பார்த்தா பாவமாகுதே. நான் நானே போய் எழுப்புறேன்,
நீ மறுபடியும் எழுப்புறியா?
நீ அப்படி நில்லு ஓரமா. ஐயோ,
டேய் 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 டேய்
நான் தான் என்ன
டேய்,
என்ன வாட்டமா உடம்பு காப்பி பண்ற பாரு. என்ன பண்ணுவ?
உன்கிட்ட என்ன சொன்னேன்?
நம்மளை தேடி நாடி, நான் ஏன் எழுப்புனேன்?
ஏய், எதற்காக எழுப்புன? ஏன் எழுப்புன?
நம்மளை தேடி நம்மளை தேடி நம்மளை தேடி நாடி பீர் வந்துக்கிறார்.
எதற்காக எழுப்புன? சொல்றா சொல்றா. ஏய் நாடி பீ பீர் வந்துக்கிறாரா?
பீரா பிராந்தியா?
பீர் வந்துக்கிறாரா? என்னடா வார்த்தை சொல்ற?
ஐயோ, ஒருவர் வந்திருக்கிறாரு.
ஏய், பீர் வந்துக்கிறாருன்ற பிராண்ட் வந்து யாரா வந்து?
அண்ணா, ஒருவர் வந்திருக்கிறாருங்க.
யாரு?
அதான் ஊர் பேர் கேட்டுருவாரு.
யார் மேல போடா.
இந்த அது கூட சொல்லிட்டு போறா. எப்பா என்னால் எழுப்ப முடியாது சாமிங்க வா.
ஏன்
அவர் எழுப்புறான்னு சொன்னிய, எழுப்பிட்ட, உன் பேரை சொன்னிய, தப்பு பண்ணிட்டிய.
ஆமா ஆமாண்டா. டேய்
என்ன ராமண்டா டே ஏமாண்டா டே, சொல்லு உன் பேர் என்ன?
தப்பு இல்லை ராஜா, நல்ல புள்ளாண்ணா.
ஆ
நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், நான் படிக்க காட்டக்கூடாதுன்னு.
சரி சரி,
நீ படிக்காதவன், நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், அப்படியே போய் சொல்றியா?
ஆ ஆ சரி.
நான் டேய்
பெரிய மனுஷன் பார்க்குறேன், மூஞ்சில கையை வச்சுன்னா சேர ஊத்தம். என்ன கிண்டலா?
டேய் நான் ஒன்று சொல்கிறேன், தப்பு சொல்லிட்டேன்.
என்னை பார்த்து ஒரு காவல்காரனை பார்த்து நாயின்னு கேட்க என்ன
டேய் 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 வெங்கடேஷ், சத்தியமாக ஒன்று நான் என்ன கேட்பேன் நான்?
நான் என்ன இப்போதான் கேட்டியப்ப நாயின்னு.
ஐயோ அது இல்லை, என் எழுத்து தலையெழுத்து முதல் எழுத்து நான்,
ஆ ஆ ஓ, தலை எழுத்து, முத எழுத்து, முத எழுத்து நான்
இரண்டாவது எழுத்து ர.
நிறைய கொக்கா.
சொல்ல முடியும்.
நல்ல மாடியா?
டேய் எழுத்து ரெண்டாவது எழுத்து, மூன்றாவது எழுத்து த.
நார த த இந்த
டேய் ஐயோ டேய், அது நான்கு எழுத்து இர்.
எல் இங்கே இரு.
நீ அங்க போயிரு.
ம் ஏய் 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 ஏய்
வரேன். ஐயா நானே நானே வா. நம்மளை தேடி நாடு ஒருத்தர் வந்திருக்காரு சொன்னேன்.
யாரா பேர் என்னடா?
அவர் பேரு, அவங்க அப்பா பேரு, அவங்க அம்மா பேரு, அவர் பேரு, அவர் தொழில் எல்லாத்தையும் கேட்டுன்னு வந்துட்டார்.
ஏய் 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 போலே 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 எல்லாத்தையும் கேட்டு வந்துட்டேன்.
அவர் பேர் என்ன தெரியுங்களா?
சொல்றா சொல்றா சொல்றா.
அவர் முத எழுத்து தலை எழுத்து நான்.
ஏய் ஏய் யாரா பார்த்து நான்?
ஐயோ உன்னை கேட்கலீங்க. அவர் முத எழுத்து தலை எழுத்து நா ர த எல் நாரத மகா முனிவர்.
ஓ ம் ம் இரு நாரத முனிவா? ஐயோ நாரத எங்கடா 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 எங்க இருக்கிறாரு? நாரத எங்க இருக்கிறாரு?
அவர் விழுப்புரத்தில் இருக்கிறார்.
உடம்பு ஊரு தாங்குது.
விழுப்புரத்துல இருக்கிறவருக்கு இங்க என்ன வேலை?
ஐயோ விழுப்புரத்தில் இல்லைங்க, வெளிப்புறத்தில் இருக்கிறார்.
வாங்க.
வெளிப்புறத்துல அதான் சொல்றான்.
சரி சரி.
வர சொல்ற வர சொல்றா வரா.
ஆ ஆ ஐயா
நமோ நாராயணா, நமோ நாராயணா.
சரி, பட்டுன்னு ஒரு குடியா, கையெல்லாம் ஒதுர்த்தியா, பட்டுன்னு குடியா. நூற்றம்பது ரூபா இருக்குது, ரெண்டு பாக்கெட் கொடு. சாராயம் தானே விற்கிறேன்.
நான் என்ன சாராயம் விற்கிறோம் நானு?
நமோ சாராயம் நமோ சாராயம். நீ
முண்டம் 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 அது கூட முண்டம். நாராயணா.
ஓ நாராயணா, நூற்றி ஐம்பது ரூபா கொடு.
ஆமாம்பா. வச்சுக்க வச்சுக்க.
டேய் டேய்
அந்த குடிகாரன்
ஆ
எங்கடா சாமி? ஐயோ வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும் சாமி வர வேண்டும் சாமி வர வேண்டும்.
நமோ நாராயணா. மதுரபாலா,
அமருங்கள் சாமி அமருங்கள் சாமி.
நல்ல உள்ளம், அதற்கேற்ற குள்ளம் நீ.
ஏய் நாரத வந்து முதல்ல சொல்லக்கூடாது, ஆசனம் தந்து போறா.
அதை உட்காந்துட்டாரு.
சாமி இந்த அவையை நாடி வந்திருக்கின்றீர்களே.
ஆ பெரியவங்க தெரியும் அவரு. ஆ தெரியும்.
வாரோ நாரத முனி,
முன்ன முன்ன
வாரும் நாரத முனியே
வாரோ நாரத முனியே, அவை அலங்கரிக்கும் அரிய பொருளே வாரோ நாரத முனியே.
முனியே
திருலோகம் வலம் வந்து நன்மை தீமை அறிந்து
ஐயோ மதனபாலா,
அவர்
கம்முன்னு உட்காரணும். ஊத்த கிடக்காரு
திருலோகம் வலம் வந்து நன்மை தீமை அறிந்து தக்கதொரு கலகத்தினம் தக்கதொரு கலகத்தினம் விட்டதொரு வாழ்வு தருவார்.
வாரும் நாரத முனியே.
மதனபாலா, உன் பெயரும் புகழும் அவனிலே நிலைத்திருக்க வாழ்க ஜீவியம்.
அப்படி
சாமி
ஆயுஷ்மான் பவ, ஆயுஷ்மான் பவ.
ஆப்பா இப்பதான் என் ஆத்மா சாந்தி அடைஞ்சது.
அப்படியே சாமி. சாமி ஏய் வர்றா சாமி நம்மளை பார்க்க வந்திருக்கின்றார்.
ஏன் வந்தாரு, எதுக்கு வந்தாரு, ஏன் வந்தாரு?
ஏ வெங்கடேசே, காரணம் இல்லாம இந்த கரியமார் பேரன் எங்குமே செல்ல மாட்டான்.
ஆ ஆ
அப்படி என்றால்
இது உலகம் வந்து விஷயம்.
ஆமா.
மதனபாலா, உன்னை தேடி வந்த காரணம் தெரிய சொல்லுவேன்.
ஏதோ காரணம் இருக்கிறது. அப்படியா?
உன்னை தேடி வந்த காரணம் தெரிய சொல்லுவேன், தெரிய சொல்லுவேன், அதை சொல்லுவேன்,
அதே
தெரிய அதனை வெல்லுவேன். தேடி வந்த காரணம் தெரிய சொல்லுவேன்.
அப்படியா?
உன்னை பார்ப்போது கட்டிடம் காலியாக இருக்கின்றாய், எதிர்க்கு அஞ்சாமல் இருக்கின்றாய்.
உண்மைதான். ஏய்
ஆனால் உனக்கு திருமணமாகிவிட்டதா?
சாமி,
இது இதை கேட்கறதுக்கு தான் வந்துருக்கியா? ஏந்திரியா முதல்ல, ஏந்திரியா. அடிக்கிறதுக்குள்ள மரியாதை போயிடு. எங்களுக்கு கல்யாணம் ஆகும் ஆகாத போவோம். அந்த பெண்கள் வாசனையே கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவரை நம்பி நான் இருக்கிறேன், என்னை நம்பி அவர் இருக்கிறார்.
நீ இருக்கிற வரைக்கும் இவன் உருப்பட மாட்டான்.
எனக்கு அப்பா அம்மா கிடையாது, அவருக்கு அப்பா அம்மா கிடையாது.
உன்னை நான் கேட்டேனா?
சரிங்கய்யா?
டேய்,
திருமணம் ஆனா என்ன ஆகாட்டினா என்னடா
வேண்டாம் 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 அப்பா.
கையில என்ன கையை சேர்த்து அடிச்சு போடுறா.
இதுக்கு தான் நான் நாட்டில் போய் தேடி பார்த்துட்டு இங்கே காத்துக்கு வந்துருக்கியா?
ஏ
தோழா தோழா, ஏன்டா கோவப்படுற?
வேற யாராவது வேற யாராவது பேசுவாங்க,
எதுக்கு கோவப்படுற?
சாமி இடம் விட்டாலும் பூசாரி இடம் ஓட்டான் விட மாட்டான் மாதிரி இருக்குதானா? ஏய்
வேற எதனா பேசுங்க. திருமணத்தை பற்றி எதுவும் பேசாதீங்க.
இல்லப்பா,
எப்பா பாப்பா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா.
உன்னை யாரா கேட்டது?
நேத்து தண்ணி எடுத்துன்னு வரல.
ஏ முன்னா, உன்னை நான் கேட்கறேன். நான் உன் கேட்கும் போது உன்னை உன் பேச்சுக்கே வரேன் நான். போ. ஆ மதனபாலா, டேய்
இந்த பெண்கள் வாசனையே எனக்கு படக்கூடாது.
சாமி,
உனக்கு திருமணம் ஆகிவிட்டதா?
சிரிப்பேன் பாரு, அடக்கி நிற்கிறேன்.
டேய் உன்னை நான் கேட்கல, உன் வேலையை பாரு, நீ உன் ஊருக்கு போ.
இப்போ அந்த பக்கம் பேசு.
ஏய் சாமி கேட்கிற கேள்வி தக்க பதில் சொல்லணும்டா.
என்ன தக்க சொல்லணுங்க, அப்புறம் தூண்டி மூண்டி சொல்கிறாங்க.
அது எது செஞ்சு முண்டா அது அதுக்கிட்ட போய் வாயை விடுற.
ஏய் சாமி, எனக்கு தாய் தந்தை இப்போது உயிரோடு இல்லை.
ஆ ஓ ஆ தம்பி,
இருந்திருந்தால் எனக்கு திருமணம் செய்து வைத்திருப்பார்கள். எனக்கு யார் திருமணம் செய்து வைப்பார்கள் சாமி?
அப்படியா தம்பி வெங்கடேசா?
ஆமா,
டேய்
எது இருந்தாலும் அங்கே பேசிடலாம், என்கிட்ட வரவே கூடாது.
என்ன சரியா போச்சு
நான் பெண்கள் ஆசையே நான் அறவே அறுத்துக்கணுவேன்.
நீ என்ன தெரிஞ்சு போச்சு, கம்பெனியே தெரிஞ்சு போச்சு. அது நீ அடுத்தது ஒண்ணு, ஒரு பிள்ளைக்கு திருமணம் வைக்க என்றால் பெற்றவர் இருக்க வேண்டும், இல்லை பெரியோர் இருக்க வேண்டும்.
உண்மைதான்.
அந்த வகையை பார்க்கும்போது ஒரு பெற்றெடுத்த தாய் தந்தை நீ குழந்தையாக இருக்கும்போது இறந்து பெற்றார்கள்.
ஏ ஆமா,
உன்னை சீரும் சிறப்போடு எடுத்து இந்த நாட்டுக்கே மன்னனாக்கி இருக்கிறார் இந்த நாட்டு மக்கள்.
ஆ உண்மைதான்.
சரி மதனபாலா, உனக்கு தாய் தந்தை இருந்து ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொள் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வாயா?
ஏ
என்னை போன்ற ஒரு சாமியார் என்னை வச்சுக்கிறேன், ஒரு மதனபாலா ஒரு பெண்ணை பார்த்து வந்துக்கிறேன், கல்யாணம் செய்து கொண்டு சொன்னால் ஏற்றுக்கொள்வாயா?
திருமணமா சாமி? எனக்கேற்ற பெண் இருக்கின்றாளா?
ஏ கல்யாணம் பண்ணிக்குவேன்னு கேட்டேன்.
கல்யாணம் திருமணம் செய்துக்கிறேன் சாமி.
அப்படியா?
ஆமா.
மதுரபாலா மதுரபாலா, இப்படி எல்லாம் சொல்வாய் என்று தெரிந்தால் ஏற்கனவே ஒரு பெண்ணை பார்த்து வந்துக்கிறேன் நானு, பொண்ணு பார்த்து வந்துக்கிறேன் நானு.
ஏய் ஏய் பெண்ணை பார்த்துட்டீங்களா?
வா மாமா, மாமா வா
டேய் கவலா வர்ற சாமி எவ்வளவு அக்கறைப்படுறான்
உக்கால கொடுத்துக்கிற, உன் பாப்பா கொடுத்துக்கிறியா?
வா மாமா. இல்லை டாக்டர் தானே?
முண்டம். டேய் யார் டாப்பரு?
என்ன நீ எங்கேயோ ஒரு பொண்ணை பார்த்துன்னு வந்து இங்கே வந்து சொல்லிங்கிற, அப்போ டாக்டர் தானே நீ வந்தியா?
எங்க டாப்பரு? நான் உன்கிட்ட சொன்னேன், உன்கிட்ட சொன்னா, உன் பேச்சுக்கு வந்தனா, உன் வார்த்தைக்கு வந்தனா, உன் வீட்டுக்கு வந்தனா, உன் வாசலுக்கு வந்தனா? முண்டம் முண்டம் வாய் மூடுறா.
சிவசிவா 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 நாராயணா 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 சிவசிவா.
தருமாறு முத்தனா சம்மந்தம் சொந்த மாதிரி வாய் விடுறான். மறுபாலா அவன் அவன் என்கிட்ட பேசவே கூடாதுன்னா அவன் யாரோ நான் யாரோ, நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு.
சாமி. ஏ சரி
நீ பெண்ணை பற்றி என்கிட்ட சொல்லவே கூடாது.
நான் உன்கிட்ட போ வார்த்தை வர பாரு.
நான் அறவே அறுத்துக்கணும்.
முண்டை முண்டை ஏன்டா
சாமி,
உனக்கு அழகான பெண்ணை பார்த்து வந்திருக்கிறேன்.
அழகான பெண்ணை பார்த்து எனக்கேற்ற பெண்ணாக இருப்பாளா?
ம், ஆமா, அவள் அழகுக்கும் உன் அழகுக்கும் பொருத்தமானவள்.
அப்படி என்றால் அவள் அழகு அவள் அழகு எப்படி இருக்கும்?
அவள் அழகை சொல்ல வேண்டும் என்றால் அவள் கூந்த கார்மேகத்தை படிக்கும்.
டேய் பார்த்த பார்த்த கவலா
நீ எல்லாம் கேட்டுக்க பெண்ணுடைய வாசனையே வராது.
ஏன்பா அவன் கேட்படா, அவன் கதையை கெட்டுருவான், கதையை கெட்டுருவான் பாபா, அவன் கேட்படா.
ஒரு ஆர்வத்துல.
அவள் பூர்வம் வில்லையை படிக்கும், அவள் உதடு இருக்கிற கோவை கனியை படிக்கும், அவள் பற்கிருக்கிற முத்துக்களையை படிக்கும், அவள் இடை இருக்கிறது அடிக்கின்ற உடுக்கியை படிக்கும், அவள் ஸ்தனம் இருக்கிறது தம்பி போகக்கூடாது, அந்த ஸ்தனம் கும்பத்தையே படிக்கும், அவள் பாதம் இருக்கிறதே படிக்கின்ற புத்தகத்தை இல்லவா படிக்கும்.
ஓஹோ, பலே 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 பலே. ஏய் ஓஹோ, ஏய் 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 பலே பலே பலே.
ஏன் அங்க போற இங்க வர?
ஏ
அவள் தொடை இருக்குதே.
நிறுத்தியா நிறுத்தி.
ஏ இந்த பொண்ணு தேவை, வா போலாம் வா. நம்ம வேணா கால வா போலாம். அந்த பொண்ணு இது வரைக்கும்
இது இருங்க இருங்க, இது வரைக்கும் சொல்லி வந்த நானும் பொறுத்துன்னு கேட்டுன்னு தான் இருக்கேன்.
ஆமா சரி.
அப்ப தொட அழக நீ பார்த்துக்கிறேன்னா நீ அதை ஏன் பார்த்துக்க மாட்ட? அப்ப நீ பார்த்துருந்த மிச்சம் இவர் தலைமையில
தொடர மீதி நான்
டேய் டேய் தம்பி
கட்டலான்னு பார்க்குறியா?
பார்க்கட்டா?
வானாடா, அது சொல்லாத டேய், டேய் சொல்றதுக்கு டேய் மதுபாலா.
சாமி, அந்த பொண்ணு வேணாம் எனக்கு, வேணாம்.
அப்ப தொட அழகு நீ பார்த்துக்கிறேன்னா நீ அதை பார்க்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஊரை கொடுத்த ராஜாவுக்கு ஊத்தி கொடுத்த கம்மியாச்சு, அவன்
இவர் பார்த்த மிச்சம் உன்
ஏய்
சும்மா இருக்காடா
தலை கட்டலான்னு பார்க்கறாரு.
தொடை வரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன?
தம்பி.
ஆ
ஏய் மதுபாலா, அவன் வார்த்தை கேட்காதுப்பா, நான் சொல்றதுக்கு கேளுப்பா. நான் ஒரு மூவாயிரத்தை வெத்துவன்.
யாரு தொடை அழகை பார்க்கறதுக்கு?
ஏ நீ
நான் சொல்ல பார்த்து சொன்னா இல்லையப்பா, ரவிவர்மன் எழுதாத கலையோ.
இப்ப தொடை அழகு சொன்னீங்க, அது யாருன்னா எழுதி போறாங்க.
இந்த ஒரு சிற்பி இருக்கிறான்,
சிவசிவா
ஆமா
ஒரு சிற்பி இருக்கிறான், ஒரே ஒரு மயிர்காம்பை வைத்து இந்த பெண்ணுக்கு இந்த இடத்த இந்த அழகு இருக்கும் அப்படி என்று வர்ணிப்பான்.
ஆமா. ஓ ஆ ஆ ஓஹோ, ஏய் தவறா நினைக்க வேண்டாம், அவர் சாமத்துல என்ன சொல்லி
அதை போல நான் வர்ணம் செய்கின்றேன்.
சிவசிவா சிவசிவா சிவசிவா.
தெரிஞ்சுக்கோண்டா.
அதனால அந்த பெண் எங்கே இருக்கிறது தெரியுமா?
எங்க இருக்கின்றார்?
உன் பக்கத்து நாடுதான்.
என் பக்கத்துலயா?
ஐயோ, அந்த நாட்டின் பொறுத்து எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
சொல்வார்கள், மாடு கிடைப்பதும் மனம் கிடைப்பதும் பேர் கிடைப்பதும் பெண்ணு கிடைப்பதும் கொடுத்து வச்சிருக்கணும்.
ம் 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 அப்படியா?
அது போன்று அந்த நாட்டுக்கு பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
முதல்ல நாட்டு பெயர் சந்திராபுரி.
சந்திராபுரி நாடு.
அதுக்கு முதல் எழுத்து சா.
ம்
இதுல மட்டும் ஜாயிண்ட் ஆகலாம் பாரு. நாட்டுக்கு அரசன் சந்திரவதன்,
சந்திரவதனன்,
அதுக்கு முதல் எழுத்து சா.
நாட்டுக்கு மகாராணி சந்திரவதனி,
அதுக்கு முதல் எழுத்து சா.
அந்த நாட்டுக்கு இளவரசி சவுந்தரவல்லி.
சவுந்தரவல்லி.
அதுக்கு முதல் எழுத்து சா. எல்லாம் சாவிலே முடியுதே.
டேய் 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 வானாண்டா.
டேய் இப்பதான் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சுக்கிறீங்க.
சா என்ற எழுத்திலே ஆரம்பிக்கிறது, சா என்ற எழுத்திலே முடிகிறது.
ஆ அதான் முடியுது,
சாவு போய் முடியுதுன்னு சொல்ற மொட்டையா?
அதான் சாவில தான் முடியுது.
இந்த வார்த்தை அவன் கேட்டா என்ன பண்ணுவான்?
அடடா,
வானாதான் சொல்லுவான். ஏன்டா இதை கெடுக்கிற? அதை போன்று சாங்கின்ற எழுத்திலே ஆரம்பித்து சாங்கின்ற எழுத்திலே முடிகிறது.
ஏய் ஏய்
அது பொண்ணு உனக்கு பொருத்தமானவ, போயிட்டு வா.
அப்படியா? அந்த பெண்ணை பார்க்கலாமா?
ஆனா மதுரபாலா, நான் சொல்லிவிட்டேன் அல்லவா, அந்த பெண் உனக்கு பார்த்த பெண் எப்படி இருக்கிறது தெரியுமா?
எப்படி செல்ல வேண்டும் அங்கு செல்லணும்னா? ஆமா.
திருமணமே வேண்டாம், கல்யாணம் வேண்டாம் என்று சாமியாராக இருக்கின்றார்.
ஓஹோ, மாஞ்சி பார்க்கலாம்.
ஐயோ ஐயோ
பொண்ணு சரி வராது. சாமியாரா போற பொண்ணு நம்ம கட்டி வச்சு என்ன ஆகுது? நம்ம வாழ்க்கை என்ன ஆகும்?
ஏன் இருக்கட்டுமே, அவன் இருக்கட்டுமே, நாம என்ன செய்வோம்? அந்த பெண்ணை அடைய வேண்டும் என்றால் முயற்சி உடையார்
இகழ்ச்சி அடையார்.
அதை போன்று நீ அதை போல் அந்த பெண்ணை மாறி நீ சுவாமியார் வேஷம் போட்டு
ம் சாமி வேடம் புரிந்து
அந்த கன்னிகாமரத்தை ஐந்து வயதுக்கு உட்பட்டவனும் அறுபது வயது வயது மேற்பட்டவன் வரலாம். இடையிலே வயது வந்தால் தலை துண்டிக்கப்படும் என்று சந்திரன் சட்டம் போடுகிறான்.
அப்படி சாமியாரா போனாக்கா ம்
இந்த அந்த பெண்ணை பார், லௌகிகமான பேசு, பழகு, வந்தால் பார், வரவை என்றால் தூக்கி வந்துவிடு.
ம் ம் வரேன். ஆ வலுக்கட்டாயமா பலே பலே, இந்த அளவுக்கு தைரியம் கொடுக்குறீங்க நீங்க.
கல்யாணத்தை நான் செய்து முடிக்கிறேன், நான் இருக்கிறேன்பா.
இதுக்கப்புறம் நான் விடுவேனா?
ஆ போயிட்டு வா, போயிட்டு வா.
இப்போதே செல்கின்ற கன்னிகாமரம் புறப்படுகின்றேன்.
போ போ போ, நல்லா குபு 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 குபுன்னு வாழ்வா, போ, நல்லா குபு குபுன்னு வாழ்வா. எங்கேயோ ஒரு நாரர் நாரதர் வந்தாரு, இங்க ஒரு பொண்ணு இருக்குன்னு சொன்னாரு. அந்த பொண்ணை போய் நீ சாமியார் வேஷத்துல போய் தூக்கி வந்து அப்படின்னு சொல்லிட்டு நீ அவர் பேசிக்கிட்டு போறீல, இந்த நண்பனை விட்டுட்டு போ, நல்லா குபு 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 குபுன்னு வாழ்ந்துருவா போ.
நம்ம நாராயணா. வந்த வேலை முடிந்து விட்டது. பெண்ணை சொன்னேன், மதுரவாளன் செய்திருந்தான். சவுந்தருடைய சபதம் அது பொய்யாக போகிறது, என் வாழ்த்து நிலைக்க போகிறது. கல்யாணம் பண்ணாம மட்டும் இந்த நாரத மகர்ஷி நான் காலை எடுத்து வைக்க மாட்டேன். புறப்படுகிறேன், வருகின்றேன். நமோ நாராயணா.
சாமி சாமி சாமி, நான் என்ன பாவத்தை பண்ணேன்? நீ தின்ற சோத்துல மண்ணள்ளிய போட்ட, இல்ல வாங்கிட்டு போற சோத்து புடிங்கி நாய்கிட்டே போட்ட. இங்க இருந்து வந்தீங்க, ஒரு பெண் இருக்குதுன்னு சொன்னீங்க, ஒரு சாமியார் வழக்கத்துல போய் அந்த பெண்ணை தூக்கின்னு வரேன்னு சொல்லிட்டீங்க.
அடப்பா, கல்யாணம் நடக்க போது அவன்
அங்க கல்யாணம் நடந்ததுன்னா நான் ஓனா தலை தூக்கி பாக்குற மாதிரி முதல் இரவுல நான் பார்த்துட்டே இருப்பேன்.
உன் மனசு உன் மனசு தாங்காது.
அதனால எனக்கு ஒரு தப்பா சவாடு எனக்கு.
மதுரபாலா,
சாமி என்ன என்னாச்சு?
மதுரபாலா, அந்த பெண்ணை நீ பார்க்க போற கிட்ட வந்தான்.
ஏன்? ஆமா. ஏ ஏ ஏ
சுவாமி, எனக்கு ஒரு பெண்ணை பார்த்தீங்க, எங்க இளவரசர் பொண்ணை பார்க்க போறாரு, அவரை கூட இருக்கிறேன், கல்யாணம் செய்து செஞ்சு வந்தாக்கா என் மனசு தாங்குமா?
ஏ ஏ ஏ
லடாக் கூடாது, லடாக் கூட அடிச்சுக்கும்.
ஏ என்ன சொன்ன?
ஆக அவன் என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்ன?
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
கல்யாணம்
என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்? கல்யாணத்தை மண்டபத்தில் வச்சுக்கலாமா இல்ல வீட்டுல வச்சுக்கலாமா? அதான் சொன்னா.
நல்லதுதானே சாமி சொல்லிக்கிறான்.
ஏய் டேய் மாதிரி நீ முள்ள மாதிரி. ஐயோ, அப்படி சொல்லியிருந்தா சந்தோஷப்படுமே.
நான் என்ன சொன்னேன்? கல்யாணத்துக்கு வரவங்க முடிவு வைப்பாங்களா? நம்ம என்ன சாப்பாடு போடலாம்?
கேட்டுக்கிறேன்.
பிரியாணி போட்டுக்கலாமா?
என்ன அவன் பேச விடுறான பாரு.
நல்லதுதானே சொல்லிக்கிறான். ஏன் சாமி?
ஐயோ மதுரபாலா, அப்படி சொல்லியிருந்தாலும் சந்தோஷமாச்சே, நீ போயினே இருக்க.
வேற என்ன சொன்னான்?
என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன சொல்லியா?
நீ ஏன்டா உன்னை பேச விடுற? நீ வர, நீ பேசாத. அந்த கல்யாணம் பண்ணி வந்தாக்கா என் மனசு தாங்காது, அவரோடு இருக்கிற நானு.
ஆ
அதனால எனக்கு ஒரு சப்ப சவாடு பார் சுவாமின்னு கேட்டான்டா. கேட்டமா என்ன மனசு
அப்ப சவால்.
தப்பு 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 தப்பு
கேட்டமா?
டேய் கேட்டதே கேட்டதே கேட்டேன் கேட்டதே கேட்டேன்.
அடி போ ஊரே தூக்கி அடி.
ஒரு அழகான பெண்ணை கேட்க வந்தேன்டா.
அவனே பரவாயில்ல, நீ பெரிய யோகியன்டா நீ.
சொல்லிட்டு இல்லை, உங்க நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
எப்பா உன் சவகாசமே போட பண்ணி குரு விட்டுத்தனமா இப்ப என்ன கேட்பான்.
சாமி ஏன்னு கேட்டா தப்ப சவாரி தேவையில்ல. ஏன் சாமி நிற்கிறீங்க? உட்காரு சாமி, உட்காரு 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 சாமியா உட்காருங்க. அவர்கிட்ட நான் நிற்க வச்செல்லாம் பேச மாட்டேன். சாமி ஒரு பெண்ணு இருக்குன்னு சொன்னேனே, நல்லா அழகான ஒரு பெண்ணா பாரு. ஆனால் அந்த பெண்ணுக்கு மூஞ்சி இருக்கணும்.
ஆரம்பத்தில் என்னன்னு கூட்ட, மாமான்னு கூட்ட, என்ன மாமானா ஆகிட்டே நீ.
சரி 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 விடு சாமி. யார் அவர்? நான் ஒரு வாத்து சூத்து இல்லாதவன்.
பார்த்து வாது சூது இல்லாத உன் பேர் என்ன ராஜா?
வாத்து சூத்து இல்லை. ஒரு பெண்ணு பாரு சாமி. என் பேர் சூப்பர் சூப்பராய.
சுப்ராயனா? நல்ல உருவத்துக்கு பேருக்கு பெயராக இருக்கிறது.
சரி சரி சரி.
இருக்கின்றாள் பெண் உனக்கு இருக்கிறா.
பெண் இருக்கிறாளா? பெண் இருக்கிறா?
ஆமா, அவருக்கு தோழி.
ஆ, அவ எந்த ஏரியாவில் இருக்கிறா? ஆஹா, கோழியை விட எனக்கு தோழி தான் முக்கியம். ஆ ஆ தோழி.
தோழி இல்லடா, தோழி. அவர் பெயர் அகாண்டம்.
சரி அகாண்டம். ஐயோ, நான் எங்கே போய் தெரி போடுறதுன்னு தெரியலையே.
என்ன பண்ண போற?
சரி நான் பார்த்துக்கிறேன்.
அது அது ரெண்டு பேர் அந்த பொண்ணுக்கு.
ஆ என்ன?
அகாண்ட ஒண்ணு, இன்னொரு பேர் மல்லிகா.
ஆமாம், மல்லிகா.
ஆ
ஆ ஓ இது அற்புதமான பையன்.
ஆமா, அவனும் அந்த கன்னிகாமரத்தில் தான் இருக்கின்றார்.
அவ எங்க இருக்கிறா? இப்ப நான் வாலிபனா இருக்கிறேன்.
இப்படி போனாங்க படம் அடிச்சுவாங்க.
ஆ
அதை போல என்னமோ சுவாமியார் போ, ஆ பேசி பாரு.
இதானே? ஏந்திரியா ஏந்திரியா ஏந்திரியா. அவரு சாமியார் வேஷம் போட சொல்ல நான் சாமியார் வேஷம் போட்டுக்கினேன். அந்த பெண்ணை எனக்கு தூக்க தெரியாதா? அந்த பெண்ணை எனக்கு தூக்க தெரியாதா? என்ன வேணாம்டா டேய், எனக்கு தெரியும்.
வாங்கடா. ஐயோ ஐயோ, கீழே இறங்குறானே காம
வர சாமியார் வேஷம் போட்டுக்கினேன் வரேன்.
நாராயணா. ம் மதுரவாரம் போகின்றார். போனவன் என்ன செய்கின்றான்? நானும் பார்க்கிறேன், வருகிறேன். நமோ நாராயணா.